ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா 6 மந்த்ஸ்க்கு அப்புறமா குழந்தைங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக கொடுக்க வேண்டிய ஃபுட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். என் குழந்தைக்கு நான் எப்படி ஒரு நாள் ஃபுல்லாக என்ன ஃபுட்டு தரேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக 6 months வரைக்குமே நம்ம தாய்ப்பால் இல்லை ஃபார்முலா மில்க் தான் கொடுப்போம். ஸோ அவங்க வந்து பால் குடிச்சிட்டு தூங்குவாங்க. இதே மாதிரி தான் ரொட்டீனாக இருக்கும். நம்ம எப்போ அவங்களுக்கு சாலிட் ஃபுட் ஸ்டார்ட் பண்ணுறோமோ அப்போ வந்து நமக்கு வேலை அதிகமாயிடும். அவங்களுக்கு வந்து ஒரு டைம் ஃபுட்டு கொடுப்போம், திருப்பி அவங்க சாப்பிடுவாங்க, கொஞ்ச நேரம் தூங்குவாங்க, திருப்பி நம்ம அதுக்குள்ளே அடுத்த ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் வேணும். ஏன்னா வந்து சிசேரியன் பண்ணியிருந்தவங்களுக்குலாம் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணி ஒர்க் பண்ணும்போது வந்து பேக் பெயின் வருது. எனக்குமே அந்த மாதிரி பேக் பெயின் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கொஞ்சம் ஈஸியாக வந்து எப்படி வந்து குழந்தைங்களுக்கு நம்ம செய்யலாம் அப்படின்றது தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீட்லேயும் வேலை செஞ்சுட்டு நம்ம குழந்தைங்களுக்கும் கரெக்டான டைம்ல ஃபுட்டு செஞ்சு வச்சிடலாம். இந்த மெத்தட் தான் நான் ட்ரை பண்ணுறேன். அது என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஒரு கேரட் எடுத்துக்கோங்க. கேரட்டை வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா அது மேலே இருக்கிற தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் வந்து கேரட் வந்து நல்லாவே வேகும். அதனால வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட் பொட்டேட்டோ இருந்ததுன்னா அதுவும் எடுத்துக்கோங்க. அதையும் வந்து நல்லா மண்ணு போகிற மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டு 2 கார்னர்லையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் நான் வச்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து வந்து ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் வெஜிடபிள்ஸ்லாம் வந்து நீங்கள் ஆவியில் அவிச்சு கொடுத்தீங்கன்னா தான் குழந்தைங்களுக்கு ஸ்ட்ரென்த்து. தண்ணியில் வந்து நீங்கள் அவிச்சு கொடுத்தீங்கன்னா வந்து அதுலேயே சத்து போயிடும். நான் வந்து அதனால இட்லி தட்டில் நான் வந்து கேரட் ஒரு இதில், அப்புறமா ஸ்வீட் பொட்டேட்டோ ஒரு இதில், இந்த மாதிரி நான் எடுத்துக்கிறேன் தனித்தனியாக. குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் குவான்டிட்டி தான், ஸோ இதுவே போதும். வளர வளர வேணால் நம்ம அவங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். என்னோட குழந்தைக்கு வந்து நான் காலையில் வந்து இப்போ இட்லி தான் கொடுக்குறேன். ஸோ அதனால வந்து இன்னொரு பவுலில் வந்து நான் எண்ணெய் ஊற்றி அவனுக்கு மாவு ஊற்றிக்கிறேன். இட்லி வந்து ஆல்ரெடி மாவு எப்படி அரைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வளோ தான். நான் எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு இது வச்சுட்டு இப்போ வந்து இதை வந்து நம்ம அவிக்க போகிறோம். இதுக்கு வந்து நான் எல்லாமே ஆவியில் அவிக்கிற மாதிரி ஒரு இட்லி தட்டு தான் எடுத்துக்கிறேன். அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரே ஒரு தட்டில் மட்டும் நம்ம இந்த ஐட்டம்ஸ்லாம் வச்சு வேக வச்சோனாலே போதும். குழந்தைங்களுக்கு வந்து ஒரு 20 மினிட்ஸில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு வெந்துடும். நீங்கள் இதை ஒரு டைம் நீங்கள் காலையில் இது மாதிரி குழந்தைங்களுக்கு பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்து ஃபுல்லாக வந்து நம்ம அவங்களுக்கு கொடுத்துடலாம். இதே வந்து நீங்கள் ஒரு ஒரு டைமும் நீங்கள் போய் ஒரு ஒரு டிஷ்ஷஸ் செப்பரேட்டாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு டைமும் வேஸ்ட் ஆகும். திருப்பி நீங்கள் கிச்சன்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். திருப்பி அந்த பாத்திரத்தை வாஷ் பண்ணணும், அப்படியே போயிட்டே இருக்கும். நம்ம இந்த மாதிரி காலையிலே ஒரே டைம்லேயே வந்து எல்லாத்தையும் அவிச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்க அழும்போது ஃபுட்டை மட்டும் கொடுத்துட்டு அவங்க கூட கொஞ்சம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ் கழிச்சு இட்லியும் வந்து நல்லாவே அவிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா நான் கேரட்டையும் உங்களுக்கு குத்தி காட்டுறேன் பாருங்க, அவிஞ்சிருச்சு. சீனி கிழங்கையும் பாருங்க, நல்லாவே அவிஞ்சிருக்கு.
ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ஒரே டைமில் அவிச்சு எடுத்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம அவிச்சு வைக்கிறதுனால எதுவுமே வந்து கெட்டு போகாது. ஒரு 5 hours 6 ஹவர்ஸ்க்கு மேலேயே நல்லாவே இருக்கும். நம்ம வந்து அதை வெறும் அவிச்சு மட்டும் தான் வைக்க போகிறோம், நம்ம எதுவும் அரைக்க போகிறதில்ல. அதனால வந்து எந்த கெடுதலும் கிடையாது. ஸோ நீங்கள் காலையில் இந்த மாதிரி பண்ணி வச்சிடலாம். இந்த ஃபுட் எல்லாமே நான் என் குழந்தைக்கு இன்னைக்கு கொடுக்க போகிற ஃபுட்டோட ஐட்டம்ஸ் தான். நான் வந்து இதை அப்படியே சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பேன். இனிமேல் வந்து நான் சேஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் காலையில் வந்து என்னோடய குழந்தைக்கு ஃபீட் பண்ணிவிட்டு ஒரு 8 o'clock அந்த மாதிரி வந்து இட்லி ஊட்டி விடுவேன். நான் இந்த இட்லி இப்போ ஒரு இட்லி ஃபுல்லாக மசிக்கிறேன்னா அவன் வந்து ஃபுல்லாக சாப்பிட மாட்டான். அவனுக்கு தேவையான அளவு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நான் அதுக்கப்புறமா ஸ்டாப் பண்ணிவிடுவேன். நான் இட்லி வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த ஃபுட்டு தான் வந்து நான் இப்போ அவனுக்கு காலையில் கொடுப்பேன். இட்லியில் வந்து உளுந்து இருக்கிறதுனால அது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறமா ஒரு 11 o'clock அந்த மாதிரி வந்து நான் அந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை வந்து இப்போ உங்களுக்கு மசிச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லாவே மசியுது. இந்த அளவுக்கு நல்லாவே வெந்துடும். ஸோ மசிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கா இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதையும் வந்து நான் அரைச்சிப்பேன். இது வந்து கொஞ்சம் அவனுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி ஒரு 11 o'clock அந்த மாதிரி நான் இதை அவனுக்கு கொடுப்பேன். இப்போ நான் அதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்தி. அதுவும் இல்லாமல் மலச்சிக்கல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்வீட் பொட்டேட்டோ கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சரியாகும். இப்போ நீங்கள் சீசன் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் ஸ்வீட் பொட்டேட்டோ குழந்தைங்களுக்கு இப்போ வாங்கி கொடுக்கலாம். அதுக்கடுத்து வந்து நான் மதியம் வந்து அவனுக்கு ஃபுட்டு கொடுப்பேன். அது வந்து ஒரு 2 o'clock அந்த மாதிரி கொடுப்பேன். அதுக்கு வந்து இப்போ நம்ம கேரட் எடுத்திருக்கோம் இல்லையா, கேரட் நீங்கள் இந்த மாதிரி பிசுக்கி பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லாவே உடையுது. அந்த அளவுக்கு வெந்திருக்கு. எல்லாமே வந்து அட் அ டைம்லேயே ஒரே டைம்லேயே நல்லா வெந்துடும். ஸோ நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் இதை வந்து நான் தூக்கி ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன் கேரட்டை. அதுக்கப்புறமா நான் வந்து ரைஸ் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவேன். நான் வந்து ஆல்ரெடி ரைஸ் கஞ்சி என் குழந்தைக்கு கொடுத்து அவனுக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்றதுனால இப்போ இது கூட நான் ரைஸ் ஆட் பண்ணுறேன். ரைஸ் வந்து நம்ம ஆல்ரெடி காலையில் வடிக்கிறோம்ல, அதே ரைஸ் தான் இவனுக்கு யூஸ் பண்ணுறேன். ஆனால் வந்து அதில் நான் உப்பு போட மாட்டேன். நம்ம சாப்பிடும் போது நம்ம குழம்புல நான் அதிகமாக உப்பு சேர்த்ததுனால அந்த சாப்பாட்டில் நான் உப்பு போடாமல் வடிச்சுக்கிறேன். ஸோ அந்த ரைஸை கொஞ்சம் அவனுக்கு போட்டு ஆட் பண்ணி நான் மிக்சியில் அரைச்சிப்பேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிட்டோன்னா இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதை கேரட்ஸ் அதை மாதிரி அவங்களுக்கு ஊட்டி விட்டால் அவன் நல்லாவே சாப்பிட்றான். குழந்தைங்க வந்து இந்த டேஸ்ட் கொஞ்சம் இனிப்பாக இருக்கிறதுனால நல்லாவே சாப்பிட்றாங்க. இந்த இது ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் கேரட்டாக செப்பரேட்டாக குழந்தைங்களுக்கு கொடுத்து செக் பண்ணி பாருங்கள். அவங்களுக்கு ஒத்துக்குச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ரைஸோடு சேர்த்து அவங்களுக்கு லஞ்ச் மாதிரி கொடுக்கலாம். நான் வந்து மதியம் இதுதான் வந்து அவனுக்கு கொடுக்குறேன். ஸோ ஒரே நாளில் வந்து நான் இந்த மாதிரி 3 ஃபுட் கொடுக்குறேன். அதுக்கப்புறமா நைட் வந்து நான் ஃபீட் மட்டும் தான் பண்ணுவேன். சப்போஸ் வந்து ரொம்ப அழுதான் அப்படின்னா நைட்டும் வேணால் ஒரு கொஞ்சம் ஆஃப் இட்லி அந்த மாதிரி ஒரு 6 o'clock உள்ளார நான் ஊட்டி விடுவேன். Thank you friends for வாட்சிங் this video.